Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: சரியானவைகளை தெரிந்தெடுத்து அதை உடும்பு பிடியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆதார வசனம் யோபு 13ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். ஜீவ நம்பிக்கை பெற்றவர்களே, அன்பு செலுத்துதல், விசுவாசம் வைத்தல் இவைகள் ஏதோ ஒரு கொள்கை அல்ல. இவைகள் செயல்பாடு, வினை சொற்கள், தெரிந்தெடுப்பு. தற்போது நம்முடைய வாழ்விற்கு மூல காரணமே நமது தெரிந்தெடுப்பு தான். காலையில் எழுவதும் நமது தெரிந்தெடுப்பு தான். இரவில் தூங்க செல்வதும் நமது தெரிந்தெடுப்பு தான். சாப்பிடுவதும் பேசுவதும் ஏன் எண்ணங்கள் கூட நமது தெரிந்தெடுப்பு எல்லைக்குள் தான் இருக்கிறது. கடவுள் நமக்கு சுயத்தை கொடுத்திருக்கிறார். தெரிந்தெடுக்கும் உண்மையை உரிமையும் கொடுத்திருக்கிறார். தெரிந்தெடுத்தல் நல்லதா கெட்டதா என்பது நாம் எடுப்பதை பொறுத்தது. இதை சரியாக கையாள செய்யாதனால் நாமே நமக்கு பிரச்சனையை வருவித்துக் கொள்கிறோம். என் சரீரத்துக்கு இதுதான் ஏற்றது, ஒத்துக்கொள்ளும் என்ற சரியான தெரிந்தெடுத்தல் உணவில் இல்லாதனால் நோய் வருகிறது. எதை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்ற ஒரு ஒழுங்கற்ற நிலை. யாரை வேண்டுமானால் வீட்டிற்குள் எங்கு வேண்டுமானால் அமர் வைத்து பேசுவது. ஆம், சமுதாய ஒழுங்கு நிலை இல்லை. பேசுவதிலும் அப்படித்தான். எல்லாரிடமும் எல்லாவற்றையும் பேசுவது ஒழுங்கு இல்லை. ஏன் தெரிந்தெடுத்தல் இல்லை? நான் ஆண்டவருடைய பிள்ளை, தெய்வ குடும்பத்தில் ஒரு நபர், என் தகப்பன் கர்த்தர், எங்களுக்கென்று ஒரு ஒழுங்கு நிலை உள்ளது. அதிகாலை எழும்புவது இது உங்களுடைய தெரிந்தெடுப்பு. இதில் என்ன குறுக்கிட்டாலும் விடாமல் செய்வது, தேவனை தேடுவது, வேதம் வாசிப்பது, ஒரு தியான நிலை, தெரிந்தெடுத்தல். வீட்டு வேலை தினமும் செய்கிறது தானே என்று இல்லாமல் இன்று புதிதாய் சமைக்கிறோம். மற்ற வேலைகள் எது என்றாலும் மனிதருக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் செய்தல், இதுவும் உங்களுடைய தெரிந்தெடுப்பு உள்ளது. இப்படி வாழ்வின் எல்லா நிலையிலும் பகுதியிலும் ஒரு ஒழுங்கு நிலை ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு உள்ளது. யாருடன் நட்பு கொள்ள வேண்டும், எப்போது செல்போனில் பேச வேண்டும், எதை பேச வேண்டும், எவ்வளவு நேரம் என்பதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். சும்மாதானே இருக்கிறோம் என்று பேசினால் தெரிந்தெடுப்பு இல்லாதினால் கட்டாயம் அது வம்பு இழுத்து வரும். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 வசனங்களை வாசித்து பாருங்கள். ராஜாக்கள் யுத்தத்திற்கு போக வேண்டிய காலம் அது. தாவீது போகவில்லை. சும்மாதானே இருக்கிறோம் என்று உப்பரிகள் உலாத்தி கொண்டிருந்தான். ஸ்நானம் செய்து கொண்டிருந்த உரியாவின் மனைவி பத்சேபாளை பார்த்து விட்டான். வம்பு அரண்மனைக்குள் வந்துவிட்டது. இவ்வளவு நேரம்தான் இவரோடு பேச வேண்டும், அந்த இடத்தில் இவ்வளவு நேரம்தான் இருக்க வேண்டும் என்று தெரிந்தெடுப்பு செய்து செய்யவில்லை என்றால் பின்விளைவை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய நிலை வந்துவிடும். அதே போல்தான் நம் ஆண்டவர் பேரில் வைக்கும் நம்பிக்கையும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை தீர்க்கதரிசியாக எலியா ஜனங்களை நோக்கி, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான்.
இன்று நாம் வெற்றி அடையாததற்கு, வீட்டில் சமாதானம் இல்லாததற்கு காரணம் இந்த இரண்டு நினைவுகள். கொஞ்ச நாள் விசுவாசிப்பது, ஜெபிப்பது, பயபக்தியோடு இருத்தல், ஏதும் நடக்கவில்லை என்றால் அல்லது மாறாக காரியங்கள் நடந்தால் விட்டுவிட்டு நம்மையே நம்புவது, மனிதர்களை, பணத்தை, செல்வாக்கை, அதிகாரத்தை நம்பி பின்தொடர்வது. சரியானதை தெரிந்தெடுங்கள், அதை இறுக பற்றி கொள்ளுங்கள். ரிசல்ட்டை வைத்து கணக்கு போடாதீர்கள். ஆரம்பித்தவர் முடிக்க வல்லவர். என்ன நடந்தாலும் சரி, இந்த விசுவாசத்திலிருந்து விலக மாட்டேன். இப்படித்தான் எனது ஆவிக்குரிய வாழ்வு, இப்படித்தான் எனது உலக பிரகாரமான வாழ்வு, இப்படித்தான் எனது லைஃப் ஸ்டைல். இதை யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று தெரிந்தெடுத்தில் உறுதியாக நிலைத்து நடக்க வேண்டும். இதுதான் நமது பங்கு. காரியங்களை வாய்க்க செய்வது, காரியங்களை கைகூடி வர பண்ணுவது கர்த்தருடைய பங்கு. அவரது பங்கை நிறைவேற்ற அவருக்கு ஒருவர் நினைப்போட்ட அவசியம் இல்லை. ரூத் தெரிந்தெடுத்தால் சரியானதை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு மாமி நகோமியோடு ஊரை விட்டு வந்தாள். அவள் தெரிந்தெடுத்ததும் சரியானது, அதை பிடித்து கொண்டதும் சரியானது. விளைவை அவன் நோக்கவில்லை. அற்புத வாழ்வு அமைத்து கொடுத்தார் கர்த்தர். யோபு நண்பர்கள் எவ்வளவோ ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பேசினார்கள். அவன் தனது தெரிந்தெடுத்தில் உறுதியாக நின்றான். ஒன்றுமே இல்லை, இறப்புத்தான் இதனுடைய விளைவு, ரிசல்ட் என்றாலும் பரவாயில்லை, நான் என் தேவன் மீது வைத்த நம்பிக்கை விடமாட்டேன் என்று தெரிந்தெடுத்து அதன் மீது நின்றான். இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். தானியேல் சிங்கக்கொபிக்குள் போட்டாலும் பரவாயில்லை, என்னை தெரிந்தெடுப்பை விடமாட்டேன், என் தேவனை மட்டுமே சேவிப்பேன் என்று இருந்தான். ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அப்படியே தாவீது என்ன நஷ்டம் வந்தாலும் சரி, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் சவுலின் ராஜா மீது கை வைக்க மாட்டேன். இது இவனுடைய தெரிந்தெடுப்பு. நிலை கொண்டான். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். இன்னும் ஏராளமான சாட்சிகள் உண்டு. இன்று முடிவு எடுங்கள், சரியானவற்றை தெரிந்தெடுங்கள், ரிசல்ட்டை பார்க்க வேண்டாம், அதிலே நிலை கொண்டிருங்கள். நீங்கள் நினைப்பதற்கு அதிகமான நன்மைகளை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள், தொடர்ந்து பெறுவீர்கள். தெரிந்தெடுப்பதற்கு ஆவியானவர் உதவி உங்களுக்கு உண்டு. வேதம் உங்கள் கையில் இருக்கிறது, வேறென்ன வேண்டும்? ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, ஆசீர்வாதம், சாபம், நல்லது கெட்டது, ஜீவன் மரணம் எல்லாம் வேதத்தில் எழுதி எங்கள் கையில் கொடுத்து விட்டேன். நாங்கள் ஜீவனை தெரிந்தெடுத்து அதை நிலை கொண்டிருக்க உமது ஆவியானவர் வழி நடத்துவாராக. உதவி தேவை, கிருபை தேவை. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.